இன்னைக்கு இனிதே ஆரம்பமான ஒரு காலை பொழுதுதாங்க. எப்பயும் கூடையோடு கிளம்பி போவோம். இன்னைக்கு ஏணியோடு கிளம்பியாச்சு. ஏன்னா இன்னைக்கு மிளகு பழம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது. ஃபஸ்ட்டு வேலையை அதை பறித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். வழியில் ரெண்டு பப்பாளியும் பழுத்துருக்குங்க. அதை வரும்போது டீல் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நிஜமாவே பார்த்தீங்கன்னா மிளகு மணத்தக்காளி கீரைன்னு ஆரம்பித்து அப்பா நம்ம தோட்டத்தில் இல்லாத காய்கறிகளே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு விதவிதமாக காய்கறிகளை அறுவடை பண்ணி ஒரு விருந்து, இல்லைங்க விருந்துன்னு சொல்கிறத விட ஒரு அறுசுவை விருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். சூப்பரான சமையலோட உங்களுக்கான ஒரு கேள்வியும் காத்துக்கிட்டு இருக்கு. மிஸ் பண்ணாமல் ஆன்சர் பண்ணிடுங்க. இப்போ வாங்க அப்படியே நம்ம அறுவடையை ஸ்டார்ட் பண்ணி சமையலையும் ஆரம்பிச்சிடலாம். அப்படியே கீழே வயலில் பாருங்கள் திப்பிலி செடியை மறுபடியுமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வளர்ந்து வந்திருக்குங்க. பார்க்க என்னவோ பச்சை பசேன்னு அழகாக தான் இருக்குது. ஆனால் இந்த புதரை பார்த்துட்டு வேலைக்கு வரத்துக்கே பயப்படுறாங்க நம்ம தோட்டத்தில். நான் முன்னாடியே காமிச்சிருப்பேங்க ஃபுல்லாக வந்து அழிச்சிட்டோம் அப்படின்னு. இருந்தாலும் பாருங்களேன் அந்த அடிவேர் இருந்திருக்க மாட்டிருக்கு. உரம் போட்டால் கூட இந்த அளவுக்கு தழைஞ்சு வருமான்னு சொல்ல முடியாதுங்க. அப்படியே பச்சை பசேன்னு அத்தனை மொட்டு வச்சிருக்கு தழைஞ்சு வந்து. பார்க்கறதுக்குலாம் அழகாக தாங்க இருக்குது. ஆனால் வேலை செய்யும்போது உள்ளே வரத்துக்கு அவ்வளோ பயமாக இருக்குது. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா பாக்குத்தோப்பு மாதிரி திப்பிலி தோப்பாக மாறிடும்னு நினைக்கிறேன். இவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்களேன், அவ்வளோ அழகழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால் இந்த டைம் வீடர் போட்டு ஓட்டிடலாமா அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேங்க. எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஒரு டைம் இப்படி தாங்க வல்லாரக்கீரை வச்சு காடு ஃபுல்லாக ரொம்பவே கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் இந்த திப்பிலி தாங்க, இதை அழிக்கவே முடியல. இன்னும் எக்ஸ்ட்ரா ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. கரெக்டாக அந்த தண்ணி போகிற இடம் அப்படிங்கிறனால. பார்க்கலாங்க இந்த திப்பிலிக்கு ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சி சீக்கிரமாக ஒரு எண்டு காடை போடுவோம். சுத்தம் பண்ணதுக்கான அறிகுறி இருக்கான்னு மட்டும் பாருங்களேன். பழையபடி அதே மாதிரி தெரியுது. ஆனால் மிளகு அப்படி இல்லைங்க. அப்படியே சொன்ன பேச்சு கேட்டு சமத்தா அப்படியே மரத்தில் மட்டும் அழகாக சுற்றி வந்திருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் திப்பிலி அப்படி இல்லை. என் வழி தனி வழிங்கிற மாதிரி தானாக போய்கிட்டு இருக்கு சுற்றி சுற்றி. நம்மளும் மிளகு வந்து பார்க்காம விட்டுட்டோங்க. நிறைய கொத்து கொத்தாக இருந்துச்சு. அது வந்து சீக்கிரமாகவே காயாக மாறும், கொஞ்சம் பெருசாகட்டும் பறிக்கலான்னு கொஞ்ச நாள் கேப் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது அப்படியே பழுத்துருச்சுங்க பழம் அப்படியே அழகா. ஃபஸ்ட்டு இந்த புதருக்குள்ளே வந்து பறிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டே வராமல் இருந்தோம். சரி அப்படியே விட்டாலும் இவ்வளோ மிளகு வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்ட்டு இன்னைக்கு களத்தில் இறங்கியாச்சு. நம்ம ரோஸை பாருங்கள், அப்படியே வேட்டைக்கு ரெடியாக இருக்குது. பாதுகாப்புக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. சைடில் என் கணவரை பாருங்களேன், பாம்பு வந்தால் நீங்கள் கீழே டீல் பண்ணிக்கோங்கன்னு வேகமாக ஏணியில் ஏறிட்டாரு. எது எப்படியோங்க டக்குன்னு பறித்து எடுத்துகிட்டு ஓடிடலாம். ஆனால் நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலங்க மிளகு வந்து பழுத்தா இவ்வளோ அழகாக இருக்கும்னு. அப்படியே குட்டி குட்டி தக்காளி மாதிரி பார்க்கவே சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் விடவும் பாருங்கள், அப்படியே பழுத்து ஒன்று ஒன்றா காயவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மிளகை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க, ஒரு செடியில் ஒரு கொத்து பழுக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லா மிளகுமே பறிக்கிறதுக்கான டைம் வந்துருச்சு அப்படின்னு. ஸோ நம்மளது எல்லாமே பழுக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க ரொம்ப நாள் விடவும். நல்ல வேளை கீழே வந்து விழுகலை.
அப்படியே பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு 10 கொத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. நம்மளும் ஒரு 4-5 செடி வச்சுருக்கோம். ஆனால் இதாங்க ஃபஸ்ட் டைம் இவ்வளோ கொத்து வந்து ஒன்றா காய்க்கிறது. இன்னும் வருஷங்கள் போக போக நல்லா காய்க்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். மிளகை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 செடி இருந்தால் போதுங்க. வீட்டு யூஸ்க்கு தாராளமாக மிளகு எடுத்துக்கலாம். அதுவும் நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால தான் கம்மியாக காய் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கொல்லிமலை சைட்லாம் பார்த்தோன்னா ஒரு செடியிலேயே அப்படி கொத்து கொத்தாக காய் இருக்கும். பார்க்கலாங்க அடுத்த ஹார்வெஸ்ட் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு. அது இந்த கடைசி 2-3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா செடி மிளகு கொடி மிளகுன்னு கிட்டத்தட்டங்க ஒரு 30 செடிக்கிட்ட வாங்கி ட்ரை பண்ணியிருப்போம். அதில் நல்லா வந்துச்சு அப்படின்னா ஒரு 5-6 செடி மட்டும்தான். அது இந்த வயலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திப்பிலியை பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வளர்ந்து வருதுன்னு. ஊற்று போயிட்டே இருக்கனாலே என்னவோ தெரியலங்க, மிளகு வந்து அவ்வளோ சூப்பராக வருது. நம்மளும் ஸ்டார்டிங்கில் டவுட்டில் தாங்க வாங்கி வச்சோம், நம்ம கிளைமேட்க்கு போய் மிளகுலாம் வருமா அப்படின்னு. இருந்தாலும் அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க இந்த வயலில் மட்டும். மிளகு நல்லா இந்த ஸ்டேஜில் பழமாக பறிக்கவும் பாருங்கள், அப்படியே தொட்டதுமே இந்த விதை மட்டும் வெளியில் வந்துருச்சுங்க. மேக்ஸிமம் மிளகு பொறுத்த வரைக்கும் பச்சையிலேயே பறிச்சிடுறாங்க, பறித்து தான் காய வைக்கிறாங்க. நம்ம வந்து கொஞ்சம் பழமாக விட்டாச்சு, இதையும் காய வச்சு அப்படியே நல்லா யூஸ் பண்ணுற ஸ்டேஜ்க்கு வந்துருங்க. அப்படியே லைட்டாக வச்சதும் போதும், கடிக்கவும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு காரம். அதுவும் மிளகுலேயே பார்த்தீங்கன்னா 2-3 வெரைட்டி இருக்குங்கிறாங்க, கரிமுண்டா, பன்னீர் அந்த மாதிரிலாம். ஆனால் நமக்கு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு வெரைட்டி தாங்க. ஒன்று செடி மிளகு, இன்னொன்று கொடி மிளகு. இது என்ன வெரைட்டின்னு எனக்கும் எக்ஸாக்டாக தெரியலங்க. எது எப்படியோங்க, மிளகு செடியோட ப்ராஜெக்ட் வந்து பாக்குத்தோப்பில் சூப்பராக சக்ஸஸ் ஆயிருச்சு. இனி அப்படியே நம்மளும் பாக்குத்தோப்பு ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக மிளகு செடியை வச்சு கூடிய விரைவில் நம்மளும் மிளகு வியாபாரியாக மாறிடலாம்னு நினைக்கிறேங்க. கீழே வயல் தண்ணி பாயுது, அதுக்குள்ள ஒரு சூப்பரான விஷயத்தையும் பார்த்துட்டு போயிடலாம் வாங்க. நான் இந்த சைட் போகும்போதே கெஸ் பண்ணியிருப்பீங்க எங்கே போகிறோம் அப்படின்னு. அதே தாங்க, நம்மளும் வெரைட்டி வெரைட்டியாக பழமரங்கள்லாம் வச்சோம் இல்லையா, லிச்சி, அவகடா, ரம்பூத்தான், ஆப்பிள்னு. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இந்த மிளகு செடி தாங்க. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, இலை மட்டும் அப்பப்போ பழுக்குதுங்க. ஆனால் அதே மாதிரி அப்படியே இருக்குது. இதாங்க ஃபஸ்ட்டு மிளகு செடி இந்த அளவுக்கு இருக்கிறது. பார்க்கலாங்க இது நல்லா வருமா அப்படின்னு தெரியல. ஆனால் இதே கீழே வயலில் வச்சுருந்தா கொஞ்சம் நல்லா வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அந்த வயலுக்கும் இதுக்கும் இதான் டிஃப்ரென்ஸு. அதுவும் இப்போல்லாம் பாக்குத்தோப்புமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்காக கொண்டு வர முயற்சி தாங்க போயிட்டுருக்கு. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், பாக்குத்தோப்புக்கு உரம் அப்படின்னா ரசாயன உரம் எதுவுமே நம்ம கொடுக்க மாட்டோங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு, இல்லைனா ஆட்டு எரு, கோழி எரு, இல்லைனா மாட்டு சாணம், இது மட்டும் தாங்க கொடுத்துட்டு இருந்தோம். அது போக தண்ணி நல்லா கட்டுவோம், அதுவே போதுமானதாக இருக்கும். அதிகபட்சம் ரொம்ப செம்பேன் தொல்லை இருக்குது அப்படின்னா அந்த டைமில் மட்டும் மருந்தடிச்சோங்க. அது பெரிய மரம் ஆனதுக்கப்புறம் அந்த பிரச்சனையுமே ஓரளவுக்கு இல்லைங்க. மெயின் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த களை தாங்க. அந்த களைக்குழி எடுக்கிறது ரொம்ப வந்து அடர்த்தியாக உள்ளுக்குள்ளே போக முடியாத ஸ்டேஜில் வந்து இப்போ நாளுக்கு ஒரு பங்கு மட்டும் எப்போவாச்சும் அடிக்கிற மாதிரி இருக்குங்க. அதுவுமே இப்போல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி ஆட்கள் விட்டு வந்து சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மேக்ஸிமம் வந்து இப்போல்லாம் நம்பிக்கை வந்துருச்சுங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆர்கானிக்காக கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு. அதுவும் கண்டினியூஸாக ஆட்கள் விட்டு களையை சுத்தம் பண்ணுறோம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. இருந்தாலும் ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படியே முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை. ஆப்பிளுமே பாருங்கள் நல்லா வந்திருக்குங்க. கீழே அப்படியே துளிர் விட்டால் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
நம்ம கிளைமேட்டுக்கு ஆப்பிள் தழைஞ்சு வந்திருக்கு அப்படிங்கிறதே பெரிய சக்ஸஸ் தான். பார்க்கலாங்க. அதுலேயும் ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க, இது வந்து ஆப்பிள் இல்லை, ஆப்பிளோட சேர்ந்த ஒரு வெரைட்டி அப்படின்னு. எனக்கும் தெரியலங்க. நர்சரியில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் செடி அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. காய்க்கு வந்தாதாங்க தெரியும். இந்த சைட் பாருங்கள், அவகடெல்லாம் சூப்பராக வந்துருச்சு. லிச்சியுமே நல்லா வந்திருக்குங்க. ரம்பூத்தான் தான் அப்படியே நல்லா காய ஆரம்பிச்சிருச்சு. நான் லாஸ்ட் டைமே காமிச்சிருப்பேன். ஆனால் என்ன ஒரு ஹாப்பி நியூஸ்னு பார்த்தீங்கன்னா சைடில் பாருங்களேன், அப்படியே சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு. அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது. பட் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்க. மற்ற செடியெல்லாம் நல்லா ஹைட் வந்துருச்சு, இது கொஞ்சம் அப்படியே தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, காஞ்சதெல்லாம் தழைஞ்சு வந்திருக்கு. ஸோ எல்லாமே நல்லா வந்துக்கிட்டு இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் மணத்தக்காளி கீரை இருக்குது, அதையும் உடச்சி எடுத்துகிட்டு போயிடலாம். அதுவும் மணத்தக்காளி கீரை சட்னியெல்லாம் அரைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு செடி இருந்தாவே போதுங்க. இதுவே அரைக்கட்டு கீரை கிட்ட வந்துடும். அப்படியே பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குது. கிணத்துக்கிட்ட ரெண்டு பப்பாளி அப்படியே பழமாக இருக்குது, அதையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த வெரைட்டி பப்பாளியோட ஷேப்பே பாருங்க, அப்படியே பார்த்தாவே கட் பண்ணி சாப்பிடணுங்கிற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குங்க. நம்மளும் மிளகு பறிக்கலான்னு ஏணியோட வந்தோம். அப்படியே கருவேப்பிலை, மணத்தக்காளி கீரை, ஃபைனலாக பப்பாளின்னு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வந்தாச்சு. அடுத்து வாங்க அப்படியே நம்ம சாம்ராஜ்யத்துக்குள்ளே என்ட்ரி கொடுத்துடலாம். நிறைய காய்கறிகள் வந்து அறுவடைக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அறுவடையோட பீக் டைம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓரளவுக்கு நம்ம வச்ச எல்லா காயுமே அறுவடை பண்ணுற ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. அதனால தாங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட இல்லை, வீட்டில் இருக்கிற அத்தனை கூடையுமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி எல்லா கூடையும் ஃபில் பண்ணிட்டு தான் கிளம்புவோம்னு நினைக்கிறேன். பச்சை தண்ணி கீரையெல்லாம் பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக விதைகள் இருக்குது. ஆனால் இந்த கீரையோட ஸ்பெஷலே இதுதாங்க, நிறைய விதைகள் வந்து வந்துடும். அடுத்த நடவுக்கு இதுவே ரெடி ஆயிக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஒரு உழவு ஓட்டிட்டோம் அப்படின்னா சூப்பராக முளைச்சி வந்துடும். நம்ம இதுக்காக வேலை செய்யணும் அப்படிங்கிறதே இல்லை. அப்படியே இந்த சைட் பாருங்க, வெங்காயம் அதுவும் முள்ளங்கிலாம் சூப்பராகவே வந்திருக்குங்க. கருப்பு முள்ளங்கி போட்டிருந்தோம். பாலாக்கீரையுமே அப்படியே பச்சை பசையன்னு சூப்பராக இருக்கு பாருங்க. தொய்க்கீரை அப்படியே அங்கங்கே குட்டி குட்டியாக நிறைய முளைச்சிருக்குங்க. ஸோ கண்டினியூஸாக 2-3 டைம் வந்து அறுவடை பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு தொய்யக்கீரை வந்திருக்கு இந்த டைம். அப்படியே அந்த சைட் வாங்க, பீக்கங்காய் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம்.
கடைசி ஒரு 10 நாளாகவே பீக்கங்காய் நல்லா காய்க்கு வர ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அதுவும் பிஞ்சுமே கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு. இன்றைக்குமே பாருங்களேன், ஒரு 3 கிலோக்கு மேலேயே இருக்கும். வெள்ளரிக்காவுமே கொத்து கொத்தாக பூ வைக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. புடலங்காய் பாருங்கள், இப்போ தாங்க அப்படியே ஸ்லோவாக படர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இலைகளுமே சூப்பராக வந்திருக்கு. நாம் எடுத்து வச்ச விதைகள் தான், பார்க்கலாங்க காய்க்கு எப்படி வருதுன்னு. ஆனால் காலிஃப்ளவர் கூட ஓரளவுக்கு கொண்டு வந்தாச்சுங்க. ஒருவேளை அந்த ஓரத்தில் வந்து தென்னை மரம் இருந்தனால நிழலுக்கு சூப்பராக வந்துருச்சான்னு தெரியல. முட்டைக்கோஸ் செம்ம பூச்சி தாக்கம், கொண்டு வரவே முடியலங்க. அந்த இலைகள்லாம் பாருங்கள். ஆனால் வெயில் காலம், வெயில் அடிக்கிற இடம் அப்படின்னா முட்டைக்கோஸ் காலிஃப்ளவர் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் அதுதான். ஏன்னா வேஸ்டேஜ் ஆஃப் டைம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த பாத்தியெல்லாம் பாருங்களேன், முட்டைக்கோஸ் அங்கங்கே 1-2 தாங்க வந்திருக்கு. அவரைக்காய் அப்படியே நல்லா பூ வைக்குது. சரி, உள்ள தொய்யக்கீரை இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கலாங்க. தொய்யக்கீரையை பார்த்தாவே அவ்வளோ ஆசையாக இருக்குது. பறிக்க பறிக்க பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக தழைஞ்சு வருது. நல்லா அந்த இலைகள் வந்து முத்துற ஸ்டேஜ் வரைக்குமே நம்ம கண்டினியூஸாக பறித்து வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஒரு 4 பார் மட்டும்தான் இருக்குது. அப்படியே ஒரு கூடையே நம்பிருச்சு பாருங்கள். இன்னுமே கொஞ்சம் பறிக்கலாங்க. பட் என்றைக்கு சமையலுக்கு போகுது அப்படின்ட்டு விட்டுட்டேன். அப்படியே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன், பார்க்கவே சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த சைட் தொய்யக்கீரைக்கு போட்டியாக பாலாக்கீரை பச்சை பசேன்னு இருக்குது, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நிறைய வெரைட்டி கீரை இருக்குங்க. சைடில் அப்படியே கத்திரி நாற்று பாருங்கள், சூப்பராக கொத்து கொத்தாக முளைச்சி வந்திருக்கு. அப்படியே இந்த சைட் கீரை பத்தியில் பாருங்கள், கீரை ஃபுல்லாக அறுவடை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து அப்படியே விட்டுருந்தேன். அது எல்லாமே நல்லா ஹைட் வந்துருச்சுங்க. பீட்ரூட் ரெட் கீரை, அப்புறம் சிகப்பு தண்டு கீரை, மணத்தக்காளி கீரைன்னு எல்லாமே சூப்பராக இருக்குது. அதுவே எவ்வளோ கீரை வருங்க. நமக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நமக்கு கண்டினியூஸாக கீரை வந்து பறிச்சுக்கலாம். அப்படியே இந்த இலைகளை மட்டும் பறித்து பறித்து விட பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்து வருதுங்க.
கீரை கட்டுக்கட்டாக பிடுங்கிறத விட இந்த மாதிரி இலைகள் மட்டும் பறிக்கிறதும் நல்லா தாங்க இருக்குது. அப்படியே அந்த சைட் பாருங்கள், மொந்தவாழை தர ஒன்று அப்படியே சாஞ்சு விழுந்துருச்சுங்க. இன்னைக்கு காலைல வந்து வெட்டிட்டு போயிட்டாங்க. நான் ஒரு 4 காய் மட்டும் வேணும்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி சொன்ன மாதிரியே கொண்டு வந்த கூட ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. இருந்தாலும் ஏதோ குறையுதுங்க. அப்படியே குட்டி தோட்டத்து பக்கம் வந்தாச்சு. இங்கே கொஞ்சம் பீக்கங்காய், பொடலங்காய், காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ்லாம் இருக்குது. இதையும் எடுத்துகிட்டு போனால் இன்றைக்கி அறுவடை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃபுல்ஃபில் ஆயிரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி முட்டைக்கோசுமே ஒரு 3 கிட்டே இருந்துச்சு, அதையுமே பறித்து எடுத்தாச்சு. சைஸ் குட்டியாக இருந்தாலுமே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இன்றைக்கி அப்படியே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இருந்த காய்கறிகள் எல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. இப்போ எடுத்துகிட்டு போய் சூப்பராக ஒரு சமையலையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படியே இந்த சைடு பாருங்கள், சொரக்காவுமே அப்படியே காய்க்கு வந்துருச்சுங்க. நிறைய பிஞ்சு விட ஸ்டார்ட் ஆகுது. ஃபைனலாக இன்றைக்கி எப்பவும் போல் ஃபார்ம் டு கிச்சனுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி அப்படியே பயங்கரமாக ஒரு லஞ்ச் மெனு தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் காலையிலேருந்து சுற்றி சுற்றி வந்ததில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பசி எடுத்துருச்சு. நமக்கு ஒரு எனர்ஜி ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த எனர்ஜி ட்ரிங்க் வேற ஒன்றும் இல்லைங்க, பழைய சாதம், பாகக்காய், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். ஏன்னா இன்றைக்கி பிளான் வந்து லிஸ்ட்டில் கொஞ்சம் பெருசாக போகுது. ஸோ கண்டிப்பாக எனர்ஜி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது. அப்பா அப்படியே காலங்காத்தால பழைய சாதம் குடிக்கும்போது ஒரு ஃபீல் இருக்கும் பாருங்க. நிஜமாக அதை அடிச்சுக்கவே முடியாதுங்க. குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து பார்த்தா நேற்று லைட்டாக கொத்தமல்லி வந்து நனைஞ்சிருந்ததுங்க. அதை வெயிலில் வச்சுருந்தேன். சரி பண்ணுறதே பண்ணுறோம், இதை வந்து நல்லா காய வச்சு உடச்சும் வச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையும் பார்த்தாச்சு. ஏன்னா அடுத்த பேட்ச்க்கு வந்து கொத்தமல்லி ரெடி ஆகிட்டு இருக்குங்க. கொத்தமல்லி உடைக்கும் போது ஒரு சவுண்டு வரும் பாருங்க, அது கேட்கவே நல்லா இருக்குங்க. சரி இது நல்லா காயட்டும், நம்ம சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். லாஸ்ட் டைம் அறுவடை பண்ண சின்ன வெங்காயம் தான், அதை அப்படியே சருவோட வச்சாச்சுங்க. அப்படியே ரெகுலராக இப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது. வெங்காயம் குட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்குதுங்க. அவ்வளோதாங்க, அப்படியே சைடு வேலையெல்லாம் சூப்பராக முடிச்சாச்சு. இனி அப்படியே ஹெட் ஆஃபீஸ் வேலை தான். இனி சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். காய்கறியெல்லாம் சூப்பராக அலசி எடுத்து வச்சாச்சு. இனி கட்டிங் பண்ணி சமைக்கிற வேலை மட்டும்தான். துய்யக்கீரை இருக்குது அப்படின்னாவே மெயின் டிஷ் வந்து களிதாங்க, அதில் டவுட்டே இல்லை. சூப்பராக ராகி மாவும் தனியாக எடுத்து வச்சாச்சு.
இன்றைக்கி என்னவோ ஒரு சூப்பர் ஃபாஸ்ட்டில் எல்லா காயும் டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணி எடுத்தாச்சு. பிளேட்லாம் பாருங்களேன், பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே சூப்பராக சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டிய சுத்தமான நல்லெண்ணெய் பேனில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீரை பொரியல் பண்ணிடலாங்க, மிக்ஸ்டு கீரை பொரியல். அதுக்கப்புறம் பாலாக்கீரை சப்பாத்தி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா சைட் டிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் இருக்குது, கொஞ்சம் சோயா போட்டு ஒரு கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுங்க. இன்றைக்கி எந்த ஒரு கீரையும் மிக்ஸ் பண்ணாமல் தொய்யக்கீரை மட்டும் போட்டு கடையல் பண்ணலாம் அப்படின்னு. அந்த மாதிரி பண்ணாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. லாஸ்ட் டைம் நம்ம பாலாக்கீரை பச்சை தண்ணி கீரை எல்லாம் போட்டு தான் கடையல் பண்ணியிருந்தோம். இந்த டைம் பாருங்களேன், கொஞ்சம் கீரையும் நிறையா இருக்குது, அதனால் தனியாக பண்ணிக்கலாம் அப்படின்னு. அவ்வளோதாங்க. தொய்யக்கீரைக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், மிளகு, உப்பு, மஞ்சத்தூளுங்க நல்லா போட்டு வேக வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடையல் பண்ணி தாளித்து கொட்டினா சூப்பரான தொய்யக்கீரை கடையல் வந்து ரெடி ஆயிரும். பாலாக்கீரையும் நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணி வடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி சப்பாத்தி மாவுல போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு அப்படியே பச்சை கலரில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தனியாக இருக்கட்டும். கீரைக்குமே தேங்காய் போட்டு அரைக்காச்சு. தொய்யக்கீரையும் பாருங்களேன், அப்படியே பச்சை பசேன்னு இருக்குங்க. ஆனால் தனியாக போட்டு இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ தாளித்து ரெடி பண்ணியாச்சு.
வாழைக்காய் வந்து அப்படியே ரவுண்டாக கட் பண்ணி போட்டு பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணியாச்சு. இந்த மாதிரி பண்ணாலும் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. அதே மாதிரி வேலையும் கொஞ்சம் கம்மி. சைடில் காலிஃப்ளவரும் ஆட் பண்ணிடலாம். தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வெந்துருச்சுங்க. காலிஃப்ளவர் அதுக்கப்புறம் சோயா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சோயாவுமே சைடில் வெந்துக்கிட்டு இருக்கு. சுடு தண்ணியில் போட்டு எடுத்தாச்சு. வாழைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் போட்டு இறக்கிடலாம். சூப்பரான வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. சைடில் கிரேவியுமே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் பொரியல் மட்டும் பேலன்ஸில் இருக்குங்க. பீக்கங்காய், புடலங்காய், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ். அதுக்கு முன்னாடி சப்பாத்தியுமே போட்டு எடுத்து வச்சிடலாம். சூப்பரான பாலக் சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே குட்டி குட்டியாக போட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. அடுத்த பேட்சில் 3 பொரியலுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் உப்பு மஞ்சள் போட்டு வெந்ததுக்கப்புறம் தேங்காய் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு. பொரியெல்லாம் ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி களிக்குமே ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் மாவு எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு கரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்படியே சூப்பராக பேன்லேயே ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. களிக்கு தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே அப்படியே க்ளீனிங் ஒர்க்கும் முடிச்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் நிறையா சமைச்சிருக்கோம் அப்படிங்கிறனால அப்பப்போ கழுவிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அவ்வளோதான், களியும் கிளற ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு. வாழை இலையோட அறுசுவை விருந்து வெயிட்டிங்கில் இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி பாலக் சப்பாத்தி, களி, துய்யக்கீரை, கீரை பொரியல், அது மிக்ஸ்டு கீரை பொரியல், கோஸ் பொரியல், பீக்கங்காய் பொரியல், புடலங்காய் பொரியல், அதுக்கப்புறம் வாழைக்காய் ஃப்ரை, அதுக்கப்புறம் சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் கிரேவி, தயிர்னு சூப்பரான டிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
அப்பா, இன்றைக்கி நிஜமாவே ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் லஞ்ச் மெனு அப்படின்னு தாங்க சொல்லணும். சான்ஸே இல்லை, the best அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் கூட நினைக்கலாம் நான் ரெகுலராக இந்த அளவுக்கு சாப்பிடுவேனா அப்படின்னு. நான் மெயினாக இந்த கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள்லாம் இருக்குது, அதை அறுவடை பண்ணால் என்னெல்லாம் சமைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தாங்க நான் இவ்வளோ டிஷ் வந்து சமைச்சு காமிக்கிறேன். ஸோ இதை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு எனர்ஜி வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுமே தோட்டம்லாம் போடுறோம், காய்ச்செடிகள்லாம் வைக்கிறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு பேலன்ஸ் பண்ணி மார்க்கெட் போகாமல் சமைக்க முடியும் அப்படிங்கிறத நீங்களுமே பார்த்து தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் எனக்கும் இந்த மாதிரி ரெகுலராக சாப்பிடணும்னு ஆசையெல்லாம் இருக்குங்க. பட் அப்பப்போ நிறைய காய்கறிகள்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விருந்து வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிறது. பட் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு காய் ஒரு கீரை வந்து கண்டிப்பாக இருக்கும். அவ்வளோதாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த வேலையாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து அப்படியே இருந்துச்சுங்க. ரொம்ப நாளாக சர்வே வாங்காமல் சரி கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதையும் சுத்தம் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அப்படியே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் வெங்காயம் பார்க்குறதுக்கே. இன்றைக்கி எடுத்து வச்சுட்டு தோட்டத்துக்கு வந்து ஆட்களும் வந்திருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் நம்ம குட்டி தோட்டத்தில் வந்து புல் பயங்கரமாக வந்துருச்சுங்க. சுத்தம் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தோம். ஏன்னா ரொம்ப புல் விட்டோம் அப்படின்னாலுமே நிறைய அந்த விதைகள் விழுந்து திரும்ப திரும்ப வர ஸ்டார்ட் ஆயிருது. எவ்வளோ புல் பாருங்கள், அப்படியே கத்த கத்தையாக வந்திருக்குங்க. சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உழவு ஓட்டிட்டு அடுத்த வேலையுமே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த வேலையுமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் ஃபார்மிங் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். நெக்ஸ்ட் இதை விட ஒரு சூப்பரான ஃபார்மிங் விளாக் கூட திரும்பி உங்களை சந்திக்க வரேன். பாய். அட பார்த்தீங்களா, இவ்வளோ வேலைகளில் ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டோம். உங்களுக்கான ஒரு கேள்வி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை கேட்கவே மறந்துட்டேங்க. ஸோ அந்த கேள்வி என்ன அப்படிங்கிறத கேட்டுடுறேன், மிஸ் பண்ணாமல் ஆன்சர் பண்ணிடுங்க. இன்றைக்கான கேள்வி இதாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த மொட்டு வந்து எந்த செடியோடது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ மேக்ஸிமம் கெஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.